ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருக்குரான் ஐந்தாவது அத்தியாயம் நம்ம பார்க்குறோம். அல்மாயிதா அப்படின்னு தொடங்குகிற அத்தியாயம் பார்க்குறோம். ஸோ அதில் நாலாவது வசனம் பார்க்குறோம். நபியே, உண்ணுவதற்கு தங்களுக்கு ஆகுமாக்கு ஆகுமாக்கப்பட்டவை எவை என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். ஸோ முஸ்லீம் மதத்தில் வந்து ஹலால் ஹராம் அப்படின்னு ரெண்டு இருக்குது இல்லையா? ஹலால் அப்படின்னா அனுமதிக்கப்பட்டது, ஹராம் அப்படின்னா அனுமதிக்கப்படாதது. ஸோ அப்படி அனுமதிக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நீர் கூறுவீராக, நல்ல பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளன, ஹலாலாக்கப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து வேட்டையாடுவதற்கு பயிற்சி கொடுத்த விலங்குகள் இருக்குது இல்லையா? நீங்கள் பயிற்சி அளித்தவர்களாக இருக்க அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்தவற்றிலிருந்து அவைகளுக்கு நீங்கள் வேட்டையாட கற்றுக் கொடுப்பவர்களாக இருக்க நாய், சிறுத்தை, ராஜாளி போன்ற வேட்டை பிராணிகளில் நீங்கள் கற்றுக் கொடுத்தவைகள் வேட்டையாடியதும் உங்களுக்கு உண்ணுவது ஆகுமாக்கப்பட்டுள்ளது. ஸோ அது வேட்டையாடி வருதுன்னா அது கடித்து கொன்று எடுத்துகிட்டு வரும். ஸோ அதை இப்போ ஒரு பறவை வேட்டையாடுறாங்கன்னா அது எங்கேயோ போய் விழும், நாய் போய் அதை கவ்வி எடுத்துகிட்டு வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே அவை வேட்டையாடி தாம் புசிக்காமல் உங்களுக்கு பிடித்து வைத்திருப்பவற்றிலிருந்து அது இறந்திருந்தால் கூட நீங்கள் புசிங்கள். அது சாப்பிடாமல் எடுத்துகிட்டு வந்தால் அதுதான் முக்கியமானது. அது சாப்பிட்டதை மீதி வைக்கிறது கிடையாது, அப்படியே போய் கவிட்டு எடுத்துகிட்டு வரும் இல்லையா, அதை நீங்கள் புசிங்கள் அப்படின்னு இருக்குது. எனினும் வேட்டைக்கு அனுப்பும் பொழுது பிஸ்மில்லா என்று அவற்றின் மீது அல்லாவின் பெயரை கூறுங்கள். இன்னும் அல்லாவுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிக துரிதமானவன். ஸோ அப்போ அது போய் பிடிச்சிட்டு வந்தாலும் அல்லாவின் பெயரால், பிஸ்மில்லானா அல்லாவின் பெயரால் அப்படின்னு அர்த்தம். ஸோ அல்லாவின் பெயரால் அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. ஸோ அப்போ அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு நாயை அனுப்புகிறீங்க அப்படின்னா நாய் போய் எடுத்துகிட்டு வரல, அல்லாவின் கருணையினால் இந்த நாய் போய் எடுத்துகிட்டு வருது. ஸோ அப்போ இதை கொடுப்பது நாய் இல்லை, அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு செய்தி, ஆன்மீக செய்தி அதில் ஒளிஞ்சிருக்குது. ஆனால் இதெல்லாம் போட்டிருக்குதே தவிர இதை உண்மையிலே ஃபாலோ பண்ணுறாங்களா, இப்படிலாம் வேட்டையாடியெல்லாம் சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது ஒரு வேளை அதுக்கு முன்னாடி காலத்தில் இருந்திருக்கலாம். பட் இப்போ அதெல்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, அதனால் கடவுள் சொன்னதை அப்படியே கேளுங்க, பயந்து கொள்ளுங்கள், ஏன்னா கணக்கு கேட்பதில் அவர் துரிதமானவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உணவு உணவு முறை எதை எது சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயம் போட்டிருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி விஷயத்துலையும் அதே மாதிரி முன்னாடி வசனத்துலையும் போட்டிருந்தாலும், ஒருவேளை நிர்பந்திக்கப்பட்டு நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு பாவம் வராது, பசியின் கொடுமையினால் நிர்பந்திக்கப்பட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் பாவம் வராது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அஞ்சாவது வசனம், விசுவாசம் கொண்டோரே, இன்று முதல் உணவு வகைகளில் நல்லவைகள் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளன. வேக வேதம் கொடுக்கப்பட்டார்களே அத்தகையோரின் உணவும் உங்களுக்கு ஆகுமானதாகும். உங்களுடைய உணவும் அவர்களுக்கு ஆகுமானதாகும். விசுவாசம் கொண்ட கற்புடைய பெண்களையும் உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் உள்ள கற்புடைய பெண்களையும். சரி, இப்போதைக்கு உணவை முடிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய உணவை நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னா எல்லா மதத்துடைய உணவும் சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அல்லாவின் பேரை தவிர வேறு பேர் சொன்னது அப்படிங்கிறதுனால கடவுளுக்கு படைக்கிற பழக்கம் வந்து இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க சாப்பிட்றது கிடையாது. ஆனால் இந்துக்கள் வீட்டிலேயே சாப்பிடாம இருக்கிறது கிடையாது, அது சாப்பிடுவாங்க. கடவுளுக்கு படைத்ததை மட்டும் அவங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அதில் போட்டிருக்கு, அதனால் சாப்பிட மாட்டாங்க. மற்றபடி இவங்க கிறிஸ்தவர்கள்கிட்டையும் வாங்கலாம், யூதர்கள்கிட்டையும் வாங்கி சாப்பிட்லாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம். சரி, ஓகே. அதேமாதிரி உங்களுடைய இதுவும் அவங்க சாப்பிட்லான்னு இருக்குது, பட் அதை அவங்க தான் முடிவு பண்ண முடியும் இல்லையா? ஒரு மதத்தில் வெளியிலே சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ பிராமணர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க யார்கிட்டையுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. சரி, ஓகே. அடுத்தது உணவு முடிச்சுட்டு இப்போ பெண்கள் பற்றி வருது. விசுவாசம் கொண்ட கற்புடைய பெண்களையும், ஸோ இங்கே விசுவாசம் அப்படிங்கிறது கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ கடவுள், ஏன்னா கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிற பெண்கள் தான் கற்பா, அவங்களே கற்பாக இருக்கிறது கஷ்டம் இப்போ இந்த காலகட்டத்தில். கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து முதல்ல கடவுள் நம்பிக்கை இருக்குதா, கோயிலுக்கு போவாளா, விளக்கேற்றுவாளா, இதைத்தான் கேட்பாங்க. ஸோ இப்போ அது வேறு மாதிரி போயிடுச்சு. இப்போ அழகுக்கு மயங்கிட்டாங்க. சரி, விசுவாசம் கொண்ட கற்புடைய பெண்களையும் உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் உள்ள கற்புடைய பெண்களையும், ஸோ அப்போ மற்ற மதத்தினரையும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே கேட்டகரி என்ன? கற்ப கற்புடைய பெண்கள், அதாவது ஒழுக்கமாக இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். நீங்கள் விபச்சாரம் செய்யாதவர்களாகவும் வைப்பாட்டிகளாக வைத்து கொள்ளாதவர்களும் இரு கொள்ளாதவர்களாகவும் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மகர்களை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விட்டால் திருமணம் செய்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. ஸோ முஸ்லீம் மதத்தில், இப்போ இந்து மதத்தில் வந்து பெண்ணுக்கு வரதட்சணை போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இங்கே இருக்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மதமும் முஸ்லீம் மதம் உட்பட வரதட்சணை இருக்க தான் செய்யுது. பட் அவங்க வந்து கொஞ்சம் போடுவாங்க, கொஞ்சம் அது மகருன்றதை ஒன்று கொடுப்பாங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்துலையுமே வரதட்சணை இருக்க தான் செய்யுது. ஆனால் இது முஸ்லீம் மதத்தில் மட்டும்தான் இப்படி இருக்குதா? பெண்ணுக்கு அது வந்து பெண்ணுக்கு யார்கிட்ட காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது ஒரு விமர்சனமாக வைக்கப்படும். அப்போ பெண்ணை வந்து ஒரு விலைப்பொருளாக காசு கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னு வரும். ஆனால் அது முஸ்லீம் மதத்தில் மட்டும் கிடையாது, சைனாவிலேயும் அந்த பழக்கம் இருக்குது. அது ஒன்றும் முஸ்லீம் நாடும் கிடையாது, அது இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் நாடு. பட் ஆனால் இது ட்ரெடிஷ்னலாக அங்கே இருக்குது. அது ஒரு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க அங்கே நிறைய பேருக்கு திருமணம் ஆகாததுக்கு அப்படின்னுவாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா, நீங்கள் விபச்சாரம் செய்யாதவர்களாகவும் வைப்பாட்டிகளாகவும் வைத்து கொள்ளாதவர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மகரை கொடுத்துட்டு நீங்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை படிக்கும்போது நமக்கு ஒரு டவுட் வரும், என்ன இது விபச்சாரம் பண்ணாமல் இருந்தால் அப்போ விபச்சாரம் பண்ணலாமா, அதை வந்து அனுமதிக்குதா குரான் அப்படின்னு தோணும். ஆனால் உண்மையிலே அந்த முஸ்லீம் மத சட்டத்திலேயே கடுமையான சட்டம் வந்து விபச்சாரத்துக்கு தான் இருக்கும். பைபிள்லேயுமே அப்படி தான் இருக்கும். ஸோ அப்போ ஏன் இங்கே அப்படி சொல்லுது அப்படின்னா, இங்கே கொடுக்குற மெசேஜ் வேறு. என்ன அப்படின்னா, பைபிள்லுமே ஒன்று வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவனும் மனைவியும் எந்த காரணத்தை கொண்டும் பிரியக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஸோ அது ஒரு அற்புதமான சட்டம், எல்லா மதத்தினருக்குமே கண்டிப்பாக ஏற்றுக்கிற சட்டம். எந்த காரணத்தை கொண்டும் பிரியக்கூடாது. ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் மனைவியை டைவர்ஸ் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா, அவள் இன்னொரு ஆணோடு விபச்சாரம் செய்திருந்தால், அதாவது கள்ளத்தொடர்பு, அப்படி இருந்தால் மட்டும் அவளை நீ தள்ளி வைக்கலாம். வேறு எந்த காரணத்தை கொண்டும் நீ அவளை டைவர்ஸ் பண்ணக்கூடாது. இப்போவும் சர்ச்சில் வந்து ஆர்சிலெல்லாம் வந்து டைவர்ஸ் அலோடு கிடையாது. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா மறுமணம் அலோடு கிடையாது.
ஸோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இப்போவும் இருக்குது. ஸோ அதனால தான் ஜான் ஜபராஜுக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு காரணம் அதுதான். சரி சரி ஏன் அது அப்படிங்கிறதுக்கான காரணம் பைபிளில் சூப்பராக இருக்கும். அது என்ன அப்படின்னா, சாரி அதுக்கான காரணம் இருக்காது. என்ன இருக்குன்னா, அந்த பெண்ணை நீ தள்ளி வச்சிடலாம், தள்ளி வச்சுட்டு நீ வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த பொண்ணும் வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு திருப்பி உன்கிட்ட வந்தால் நீ அவளை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு இருக்கும். ஸோ இது ஒரு சூப்பரான பாயிண்ட். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கும். ஒருவேளை அப்படி இல்லாமல் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ உன் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறன்னா, அது நீ அந்த பெண்ணை விபச்சாரத்திற்கு தள்ளுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இது ரெண்டும் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? இப்போ கொஞ்சம் மறுமணம்லாம் அதிகமாக ஆயிடுச்சு. பட் இதுக்கு முன்னாடி அந்த விதவை அப்படின்னாலே ஆண்கள் வந்து தப்பாக அணுகிற விஷயங்கள் இப்போ வரைக்குமே இருக்குது. ஒரு ஆஃபீஸில் விடோவாக ஒரு பொண்ணு இருக்கிறான்னா எல்லா பசங்களும் போய் வழிஞ்சிட்டு இருப்பானுங்க. விடோவாக இருந்தால் மட்டும் இல்லை, கணவனை பிரிந்து வாழ்ந்தாலுமே. ஸோ அது நிறைய பேர் யூடியூப்லேயே சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரிந்து வாழ்ந்தவங்க, விதவையாக இருக்கிறவங்க, அவங்க இந்த சமுதாயத்தில் குறிப்பாக ஆண்கள் மூலமாக எவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்னு. ஸோ அதனால் இங்கே வந்து விபச்சாரம் செய்யாதவர்களாக, வைப்பாட்டிகளாக வைத்து கொள்ளாதவர்களாக அப்படின்றது. ஸோ விபச்சாரன்றது நிறைய ஆண்களோட தொடர்பு, அது பணத்துக்காகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதே மாதிரி வைப்பாட்டிகளாக இல்லாதவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஏன்னா முஸ்லீம் மதத்துலையும் கிறிஸ்தவ மதத்துலையுமே கூட ஒரு, அதாவது பழைய ஏற்பாட்டில் அந்த மாதிரி நிறைய திருமணம் இருக்கிறது இருக்கும் பழைய ஏற்பாட்டில். முஸ்லீம் மதத்துலேயும் அது இருக்குது. அப்போ ஆண் அப்படி பண்ணிக்கலாம், பெண் பண்ணிக்கக்கூடாதா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து யாருமே பதில் சொல்ல முடியாது. சம உரிமை கொடுக்கணும், அப்போ பெண்ணுக்கும் அந்த மாதிரி இல்லை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னென்னா ஆணுக்கே அப்படி கொடுக்கக்கூடாது. ஏன்னா நடைமுறையில் வந்து இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் கிட்ட அந்த மாதிரி நிறைய திருமணம் பண்ணுற பழக்கம் கிடையாது. ரேராக எங்கேயாவது இருக்கலாம், அது கூட இந்த ஜென்ரேஷனில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி அரபு நாடு, இந்த மாதிரி ரொம்ப பணக்கார நாடு, பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியாதவங்கன்னா அந்த மாதிரி திருமணம் பண்ணியிருக்கலாம்.
ஸோ இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு ஃபேமஸான யூடியூபர், அரபு நாட்டில் ரொம்ப பணக்காரங்க, அவர் அது மாதிரி ஒரு வீடியோ போடும்போது போட்டிருந்தார், என்னோடய ஃப்ரெண்டோடைய நாலாவது கல்யாணத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அதாவது நாலாவது மனைவி, டைவர்ஸ் பண்ணிட்டு பண்ணுறது கிடையாது, மனைவி இருக்கும்போதே நாலாவது மனைவி. ஸோ இப்போவும் அந்த மாதிரி பணக்கார நாடுகளில் அது நடக்குது. சரி, ஓகே, இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வரலாம். ஏன் விபச்சாரம் செய்யாதவளாக இருக்கணும்? ஏன்னா இங்கே வந்து பகுத்தறிவுன்ற பேரில் நிறைய பேர் அவங்களுக்கு நாங்கள் வாழ்க்கை கொடுக்குறோம் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் வந்து விபச்சாரம் இல்லை, ஒரு ஒரு பையனோட ஓடி போயிட்டா அல்லது லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சால் கூட யாரும் அந்த பொண்ணை அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்துச்சு. இப்போ கல்யாணம் ஆன பொண்ணு கல்யாணத்தில் இருக்கிற பொண்ணை கூட கல்யாணம் பண்ண தயாராக இருக்கிறாங்க. அந்த மாதிரி உலகம் இப்போ மாறிடுச்சு. ஆனால் அதுக்கு பேர் விபச்சாரம் இல்லையா? ஸோ அந்த விபச்சாரம் அது அதுலேயும் குறிப்பாக பைபிளில் சொன்ன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, வேற ஒரு ஆணோட தொடர்பு ஏற்பட்டு ஏற்பட்டுட்டா நீ அவளை தள்ளி வச்சிடலாம், டைவர்ஸ் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் அவளே திரும்பி வந்தாலும் நீ கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். ஏன் மனம் திருந்தி வந்தால் ஏற்றுக்கக்கூடாதா அப்படின்னு தோணும். இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க காமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம், காமத்திற்கு அடிமை ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். இதில் அதிலிருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வர முடியாது. மேலோட்டமான காரணத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதிலிருந்து வெளியில் வர முடியாது. இது வந்து ஒரு பழைய படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம். கமல்ஹாசன் ரொம்ப சின்ன பையனாக நடிச்சிருப்பார். அதில் வந்து அதில் ஒரு ஹீரோ கூட கிடையாது, சினிமா பைத்தியம்னு நினைக்கிறேன் அந்த படம், கரெக்டு. அதில் வந்து ஹீரோயின் ஒரு ஹீரோவை தான் லவ் பண்ணுவார், ஜெய்சங்கரை லவ் பண்ணுவான்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும். ஸோ கடைசியில் அந்த பெண் திருந்தி கமலை கல்யாணம் பண்ண வரும்போது கமல் சொல்லுவார், நல்லாயிருக்கும் அந்த டைலாக், ஏதோ சுடுகாட்டை சுற்றுற பேயும் ஒரு ஆணை சுற்றுற பெண்ணின் மனமும் கடைசி வரைக்கும் திருந்தாதோ ஏதோ ஒரு நல்லாயிருக்கும் அந்த வார்த்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவார். ஆனால் இப்போ அந்த மாதிரி டைலாக் வந்துச்சுன்னா ரொம்ப எதிர்ப்பு வரும். ஆனால் பைபிளில் இந்த விளக்கம் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அது உண்மையும் கூட, அது பெண்ணுக்கு மட்டும் இல்லை ஆணுக்குமே பொருந்தும். ஸோ அதனால தான் ஒரு பெண்ணு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஆணுடைய கேரக்டர் எப்படி இருக்குதுன்னு பெண் வீட்டாரும் பார்ப்பாங்க, பெண்ணுடைய கேரக்டர் எப்படி இருக்குதுன்னு ஆண் வீட்டாரும் பார்ப்பாங்க. இங்கே கேரக்டர்ன்றது மெயினாக இந்த விஷயத்தை தான் பார்ப்பாங்க. பல ஆண்களோட தொடர்பில் இருக்குதா, பல பெண்ணோட தொடர்பில் இருக்கிறானா இவன், அது பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு அப்பட்டமாக தெரிகிற அளவுக்காவது இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது, நாங்கள்லாம் பகுத்தறிவாதிகள், எங்கள் இஷ்டம்தான் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணால் மறுமையில் நஷ்டமடைந்தவர்களாக இருப்பார்கள்னு போட்டிருக்க. மறுமையில் இப்போவே இப்போவே அவங்களுக்கு அது தெரியும், அந்த டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஆமாம் அப்போவே சொன்னாங்க, நான் தான் கேட்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது மேலோட்டமான காரணம். இன்னொரு காரணமும் இருக்குது, ரொம்ப முக்கியமான காரணம். அது என்ன அப்படின்னா பாவ புண்ணிய கணக்கு. தூய்மை எல்லா மதமுமே பார்த்திங்கன்னா இந்த தூய்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக மதங்கள் உருவானதுக்கே அதுதான் காரணமாக இருக்கும். முஸ்லீம் மதத்தில் புர்கா போடுறது இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெண்ணை தூய்மையாக வச்சுக்கணும், கற்போ கற்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கு காரணமும் இருக்குது. என்ன அப்படின்னா இன்றைய காலகட்டம் கொஞ்சம் மாறிடுச்சு. பட் ஜென்ரலாக பார்த்திங்கன்னா ஆணை சார்ந்து பெண் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆண் வீட்டில் தான் பெண் இருப்பாள், இப்பயும் அப்படி தான் இருக்குது பெரும்பாலும். பட் தனி கொடுத்தனம் போவாங்க. பட் ரேராக பெண் வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளையாக போகிறவங்களும் இருக்கிறாங்க. பட் அது ரொம்ப ரேர். அப்போ என்னென்னா ஒரு பெண் வீட்டுக்கு வரா அப்படின்னா இந்து மதத்தில் மகாலட்சுமி வரா அப்படின்வாங்க. ஸோ மகாலட்சுமினா காசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதுக்கு காரணமும் இருக்குது. சில பெண்களை திருமணம் செய்தால் அவன் வந்து ரொம்ப ஒரு ஃபீல்டில் ஒரு பெருசாக ஷைன் ஆகாத ஒருத்தன் திருமணமான உடனே டக்குன்னு அவன் ஷைன் பண்ண ஆரம்பிப்பான். திருமணம்னு இல்லை, லவ் பண்ணாலுமே அது ஆக ஆரம்பிச்சிடும். அதே ஒரு சில பெண் வந்துச்சுன்னா நல்லா இருக்கிறவங்க கூட சல்லுன்னு இறங்க ஆரம்பிப்பான். ச இந்த பெண் வந்த நேரம் பாரு, மாமியாரை தூக்கிட்டா, மருமகனை தூக்கிட்டா, ஓட்டாண்டி ஆயிட்டா, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நம்ம புத்தினால் புரிஞ்சிக்க முடியாத கர்மத்தின் விளைவு, முன்ஜென்மத்தின் பாவ புண்ணிய கணக்கு இருக்குது. ஸோ அப்போ அந்த முன்ஜென்மத்தில் இங்கே பாவன்றதே நம்பர் ஒன் பாவம் காமம் தான். ஆக்சுவலாக கொலை பண்ணுறதோட மிகப்பெரிய பாவம் காமம் தான் கடவுள் சொல்கிறார் பிரம்மகுமாரிகள் மூலமாக. ஸோ இங்கே கொடுக்குற ஞானம் தான் எல்லா மதத்திலும் வெளிப்படும். ஆனால் அது வேறு மாதிரி வெளிப்படுறதுனால அதை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. அப்படி தான் முஸ்லீம் மதத்திலும் கிறிஸ்தவ மதத்திலும் கொலை செய்கிறத விட விக்கிரக வழிபாடு மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ விக்கிரகம் அப்படிங்கிறது என்னென்னா, சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் இந்த ஐந்தாயிரோட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கமாக இதே பூமி, குறிப்பாக பாரத பூமி தான் இருக்கும். அங்கே வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. இறைவனுடைய உன்னதமான படைப்பு சொர்க்கம். அப்போ அதில் வாழ்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக மகிமை இருக்கும் தானே. இப்போ கடவுளுக்கு ஈக்குவலாக அவங்க மகிமை பாடப்படுறாங்க, ஆனாலும் அவங்க கடவுள் கிடையாது தான். ஸோ அப்படி இருந்தவர்களை கோயில் கட்டுறாங்க, சிலை வைக்கிறாங்க. எதுக்கு? அவர்களுடைய உடலுக்கு. ஸோ அது ஒன்று. ஆனால் அவங்கள பூஜை பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த விக்கிரக ஆராதனைன்னு அங்கே சொல்கிறதுடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா உடலை ஆ ஆராதிக்கிறதுன்னு அர்த்தம். உடலுக்கு கோயில் கட்டுறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்னு அர்த்தம்.
அந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் உடலின் உறவுக்கு இல்லை, இப்போ கணவன் மனைவின்றது உடலை வைத்து வர உறவு அது. சகோதரன் சகோதரி அதுவுமே உடலை வை, அதாவது சகோதரன் சகோதரனா எல்லோரையும் சகோதரன் சகோதரின்னு சொல்கிறது அது வேற, கூட பிறந்தவங்களை சொல்கிறோம் இல்லையா, அது உடலை வைத்து வர்றது. அப்பா அம்மா உடலை வைத்து வர்றது. ஸோ இந்த உடலின் உறவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை பாவம் செய்ய வச்சிடும். அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்ராஹிமுடைய கதை. மனைவியை முதல் மனைவி ரெண்டாவது மனைவியை துரத்துன்னு சொன்ன உடனே கடவுளும் அதே சொல்கிறாரு, இவரும் அதே மாதிரி பண்ணிடுறார். மனைவி ப்ளஸ் குழந்தைங்க, குழந்தையும் துரத்துறார். ஸோ அப்போ இதோடைய அர்த்தம் என்னென்னா, அந்த அப்படி துரத்துன்னு அர்த்தம் கிடையாது. அதில் ஆழமான மெசேஜ் என்னென்னா, உடல்ன்ற அந்த உடலின் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத. பைபிளில் பார்த்திங்கன்னா மாம்சமானவர்கள் மாம்சமானவர்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத. அதில் குறிப்பாக உடலின் உறவில் மயக்கக்கூடியது காமம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத. முக்கியத்துவம் கொடுக்காதன்னு இல்லை, அது இருக்கவே இருக்க வேண்டாம் அப்படின்னு கடவுள் பிரம்மகுமாரிகளுக்கு சொல்கிறார், எல்லோருக்கும் கிடையாது. ஏன்னா இப்போ கடவுள் சொல்கிறது வந்து உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். எதுக்கு? இது முடிஞ்சு சொர்க்கம் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி இப்போ நபி வரும்பொழுது அதுக்கப்புறம் முஸ்லீம் மதம் வரப்போகுது, முஸ்லீம்கள் எப்படி வாழணுன்றதை அவர் சொன்னார். இயேசு வரும்போது கிறிஸ்தவர்கள் எப்படி வாழணுன்றதை அவர் சொன்னார். இது எல்லாமே நரகத்தில் நடக்கிற விஷயம். ஆனால் இப்போ நரகமே அழிய போகுது, சொர்க்கம் வரப்போகுது. அப்போ சொர்க்கத்துக்கு உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கணும்னா அங்கே காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அதனால தான் அங்கே பரிசுத்தமான கன்னிகள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு பைபிளில் சாரி குரானில் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அங்கே பரிசுத்தமான மனைவி வருதுன்னா நாமளும் அங்கே பரிசுத்தமாக இருந்தால்தான் பரிசுத்தமான மனைவி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். காமம்னா என்னன்னு அந்த பெண்ணுக்கும் தெரியாது, ஆணுக்கும் தெரியாது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் அதுலேயும் இருக்குது. இறைவன் கொடுக்குற ஞானம் அங்கங்கே வெளிப்பட்டிருக்கு. ஸோ அதைத்தான் நாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முன்ஜென்மத்திலேயே வந்து நிறைய பாவம் பண்ணியிருக்கலாம், அது அந்த விஷயங்கள் இருக்குது. அது நமக்கு தெரியாது இல்லையா, முன்ஜென்மத்தில் எப்படி இருந்தாங்கன்றது தெரியாது. ஆனால் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறது மட்டும் அந்த பொண்ணுக்கு சொத்து கிடையாது, அந்த பொண்ணுடைய அழகும் சொத்து தான். ஏன்னா ஜென்ரலாக வந்து அழகை வைத்து தான் ஆண்கள் திருமணம் பண்ணுறாங்க. ஆனால் அதை விட மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? குணம், கற்புத்தன்மை. அது அவங்க தூய்மையாக இல்லை, மனசை அலைய விடுறாங்க. மனசை அலைய விட்டாலே பிறகு உடலாலையும் தப்பு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் இறைவன் நினைவில் இறைவன் நினைவில் இருந்தால் தான் அது சாத்தியம், தூய்மையாக இருக்கிறது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி யார் இருக்கிறாங்களோ அவங்க எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் புண்ணிய கணக்கு இருக்கும், முன் ஜென்மத்தில் என்ன தான் பாவம் பண்ணியிருந்தாலும். ஸோ அப்போ அந்த புண்ணிய கணக்கு தீராமல் அவங்க பார்த்துக்கிறாங்க. அப்போ இந்த புண்ணிய கணக்கின் ஆதாரத்தில் தான் உங்களுக்கு பணம் வர்றதாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கிறதா இருக்கட்டும், நீண்ட ஆயுள், இது எல்லாமே நிர்ணயிக்கப்படுது உங்களுடைய புண்ணிய கணக்கை பொறுத்து. ஸோ அப்போ அந்த பொண்ணுடைய புண்ணிய கணக்கு அப்படியே இருக்குதுன்னா அந்த புண்ணிய கணக்கை அந்த பொண்ணு எடுத்துகிட்டு வருது. அப்போ ஆனால் அந்த மாதிரி பொண்ணு யாருக்கு அமையும்னா புண்ணிய கணக்கு உள்ள பையனுக்கு தான் அமையும். ஸோ அப்படி அமையும் பொழுது எல்லாருக்குமே முன் ஜென்மத்தில் பாவமும் பண்ணியிருப்போம், புண்ணியமும் பண்ணியிருப்போம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வரப்போகிற பொண்ணு மனைவி பாவக்கணக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு புண்ணிய கணக்கு தான் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு பாவக்கணக்கும் இருக்குது, புண்ணிய கணக்கும் இருக்குது. ஸோ அந் அந்த பாவக்கணக்கு இல்லாமல் தொடர்புன்னு ஒன்று இருக்குது. முன்ஜென்மத்து கொடுக்கல் வாங்கல் தொடர்பு. யாரோடெல்லாம் நீங்கள் நெருக்கமாக இருந்தீங்களோ அவங்க குடும்பத்தில் கூட நீங்கள் போய் பிறக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், அந்த பொண்ணும் ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஆனால் அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க ராணி மாதிரி வளர்த்துருப்பாங்க. குடும்பம் ஏழையாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு எந்த குறையும் இல்லாமல் வளர்ப்பாங்க, ராணி மாதிரி. ஸோ அது அந்த பொண்ணுடைய புண்ணிய கணக்கு பண்ணுற வேலை. அடுத்தது இங்கே வந்தோடனே ஏழை வந்து ஏழைக்கு தான் கொடுப்பாங்க ஜென்ரலாக. பட் பணக்காரங்க கேட்டால் கொடுப்பாங்க, மேபி அப்படியும் கே கேட்பாங்க. அதுக்கு அந்த பெண்ணுடைய புண்ணிய கணக்கு ஒரு காரணம். அப்படி இல்லை ஏழை பெ பையனே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பெண் வந்த உடனே அவன் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பெருசாக டேலண்ட்டே இல்லாட்டினா கூட அது சக்ஸஸ் ஆகும், ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பெண்ணுக்கு கற்பு முக்கியன்றது. அப்போ ஆண் மட்டும் எப்படி வேணாலும் இருக்கலாம், பெண் மட்டும் கற்பாக இருக்கணுமா, அதெல்லாம் தேவை கிடையாது. இப்படி மாறிடுச்சு உலகம். ஆக்சுவலாக கற்பாக பெண் மட்டும் இல்லை, ஆணும் இருக்கணும். ஆனால் அப்படி உலகம் மாற மாட்டேங்குது. உலகம் எப்பவுமே கீழ் நோக்கி தான் போகும், மேல் நோக்கி கடவுள் தான் வந்து அழைச்சிட்டு போகணும். ஸோ அதுக்கு தான் இறுதியில் வந்து காமமே தப்பு குழந்தை, ஆத்மான்னு ஒன்று வந்து என்னை நினைவு பண்ணு. இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் அல்லான்னு முஸ்லீம்களும் சிவன் மற்றும் பரமபிதான மற்ற மதத்தினரும் சொல்கிறாங்க. அவரை நாம் நினைக்கணும்.
உங்களை ஆத்மான்னு நினச்சி நினைக்கணும். உயிர் அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கனால தான் போட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது அப்படின்றத உணர்ந்து, ஆனால் இப்போ ஆத்மாவில் பாவம் வந்துடுச்சு, அதனால தான் கலியுகத்தின் இறுதியில் வந்திருக்கிறோம். உலகம் மோசமாகுதுனாலே ஆத்மாவும் மோசமாக ஆகியிருக்கும், ஆகாமல் நம்ம இங்கே பிறக்க முடியாது. கண்டிப்பாக மோசமாகிட்டு இருக்கும். சூழ்நிலை வரும்போது அந்த கெட்ட குணம் வெளிப்படும். ஆனால் இப்போ சூழ்நிலைக்காக வெயிட் பண்ணாதீங்க, இறைவன் நினைவிலிருந்து அதை எரிச்சிடுங்க. சொர்க்கத்தில் எப்படி அன்பு, அமைதி, தூய்மை மட்டுமே இருக்குமோ அதே மாதிரி உங்களுடைய குணத்தை மாற்றுங்க அப்படின்னு இறைவன் சொல்கிறார். ஸோ அதனால் இந்த இதில் சொல்லப்பட்டிருக்குல்ல, விபச்சாரம் செய்கிற பொண்ணு அல்லது இன்னொருத்தருக்கு கீப்பாக இருந்த பொண்ணு அவளை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ அவங்க வந்து மாறுறது கஷ்டம். ஒருவேளை அப்படியே மாறுறாங்கன்னு வச்சுக்கலாம், வலுக்கட்டாயமாக கூட, அதாவது மனது சஞ்சலமானா கூட உடல் ரீதியாக அப்படிலாம் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னாலும் கூட, அவங்க அதுக்கு முன்னாடி இருந்தாங்களா எவ்வளோ நேரம் அந்த காமத்தின் போதை, இந்த கீப்பாக இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த போதை நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். காமமே தப்பு, பட் கணவன் மனைவி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள்ன்ற மாதிரி அதுக்கப்புறம் அந்த ஈர்ப்பு இருக்காது அவங்களுக்கு. காமத்திலே ஈடுபட்டால் கூட ஈர்ப்பெல்லாம் பெருசாக இருக்காது. ஆனால் சேராத ஜோடி இருக்குது இல்லையா, அது லவ் பண்ணாலும் சரி, கள்ளத்தொடர்பில் இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு அவங்களுக்கு போதை இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி அந்த நினைவில் இருக்கும்போதே இயேசு சொன்ன மாதிரி விபச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம் தொடர்ந்து. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி போகும், ஆத்மாவில் இருக்கிற புண்ணிய கணக்கு அழியும், பாவ கணக்கு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அப்படி கல்யாணம் பண்ணும் பொழுது கல்யாணம் பண்ணிக்கிறவன் அவன் அவனுக்கு வந்து அந்த வருமானம் வராது. ஏன் வராது அப்படின்னா, அவனுக்கு புண்ணிய கணக்கே இருந்தால் கூட மேபி அது அடுத்த ஜென்மம் கழிச்சோ அல்லது இந்த பெண் இறந்த பிறகோ வேணால் வருமே தவிர இந்த பெண் இருக்கிற வரைக்கும் வராது. ஏன்னா இந்த பெண்ணுடைய புண்ணிய கணக்கில் அந்த மாதிரி சுகபோகமாக வாழறது கிடையாது. அதனால தான் இங்கே வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்கள திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.